பூத்கமிட்டி பொறுப்பாளர்கள் அமைக்கும் பணியினை நேரில் சென்று ஆய்வு செய்த சட்டமன்ற உறுப்பினர் ரவி. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த முருங்கை, கணபதிபுரம், பள்ளூர், சேத்தமங்கலம், சித்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் ரவி பூத் கமிட்டியில் தேர்வு செய்த நபர்களுக்கு கழக வண்ணத்திலான சால்வை அணிவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பேசிய எதிர்க்கட்சி துணை கொறடாவும் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளரும் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினருமான சு ரவி, திமுக இதுவரை மக்களுக்கு எந்த ஒரு நலத்திட்டங்களையும் வழங்கவில்லை எனவும், பொங்கல் தொகுப்பாக சர்க்கரை, அரிசி, கரும்பு இவை மூன்றும் தந்து மக்களை ஏமாற்றியுள்ளார். கூடுதலாக ஒரு கிலோ சர்க்கரை தருவேன் என்று கூறி தரவில்லை எனவும் தெரிவித்தார் எனவும், ஆனால் பொங்கல் தொகுப்போடு இரண்டாயிரத்து ஐநூறு கொடுத்தது நமது புரட்சித் தலைவர் edapadiyar அவர்கள்தான் என தெரிவித்தார். இதேபோல் ஏழை எளிய மாணவர்கள் தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியை மேம்படுத்தும் வகையில் விலையில்லா லேப்டாப் புரட்சித் தலைவி அம்மா வழங்கினார்கள். அதனை இந்த திறனற்ற திமுக அரசு நிறுத்திவிட்டதாகவும், இதனை மாணவர்களும் பொதுமக்களும் எண்ணி பார்க்க வேண்டும் எனவும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் edapadiyar அவர்களை முதலமைச்சராக ஆட்சி கட்டிலில் அமர வைத்த பிறகு அம்மாவின் திட்டங்களை அவர் மீண்டும் தொடர்வார் என தெரிவித்தார். நெமிலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஏ ஜி விஜயன், துணை செயலாளர் புருஷோத்தமன், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் சசி, மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் அன்பரசு, ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் கனகசபை, மாணவரணி ஒன்றிய செயலாளர் சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.